Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஒரு குட்டி விழாக்கு தான். ஸோ மேடம் வந்து இன்றைக்கி இறாலு, ஸோ கறியெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் பிரியாணி போட்டிருக்கோம். இன்றைக்கி உங்களுக்கு அந்த பிரியாணியை காமிக்க போகிறேன். ஸோ நாங்கள் இப்போ தான் தொழுது முடிச்சுட்டு நேராக நடந்து போயிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளி சின்ன பள்ளியெலாம் இருக்கும். சின்ன பள்ளியில் யாரும் தொழ மாட்டாங்க. ஸோ பெரிய பள்ளியில் மட்டும்தான் எல்லோரும் தொழுவாங்க. அதனால தான் நாங்கள் இங்கேருந்து 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போய் தொழுது முடிச்சுட்டு தயிர் வாங்கிக்கிட்டு அப்படியே நடந்து போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே வந்துட்டு மண் அதிகமாக பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே, உண்மைதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாருங்கள் வீட்டோட சவறு, அடுத்து திட்டு போட்டிருக்காங்க, ரோடு. ஸோ இது எல்லாமே கலந்து வந்திருக்கனால இப்படி இருக்கும். அங்கங்கே ரோட்டில் வந்துட்டு காரெல்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. இந்த பாருங்க மரம், நல்லா மரத்தை காமிக்கிறேன். இந்த பாருங்க மண்ணை பார்த்துட்டீங்களா? இதுக்கு பல நாளாச்சுன்னு நினைக்கிறேன் தண்ணி விட்டு. ஆமாம், ஆனால் இருந்தாலும் மரம்லாம் உயிர் வாழுது, என்னன்னு தெரியல. இந்த பாருங்க பூனைக்கு வந்து சாப்பாடு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மட்டனாக இருக்குது, வேற லெவல். சவுதி அரேபியாவில் குப்பை தொட்டியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதிகமாக வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி தாங்க வச்சுருப்பாங்க. டென்னு. என் கூட்டாளி அப்படியே நடந்து போகிறான் பாருங்க. அப்படியே அவன் அப்படியே சோர்ந்து போகிறான். பசி இதையோட தாக்கம்னு நினைக்கிறேன். பிரியாணி செஞ்சு, ஆனால் மட்டன் பிரியாணி செஞ்சால் ஒரு டேஸ்ட் வரும்ல. ஸோ அந்த ஒரு டேஸ்ட்டு இறால் பிரியாணியில் வர மாட்டேங்குது, ஏன்னே தெரியலை. எங்கள் ரூம் பக்கத்தில் வந்தாச்சு. காரை பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு நிற்கிது. அந்த வீட்டு டிரைவர் நல்லா தொடச்சி வச்சிருக்கிறான் சூப்பராக. இதாங்க பொழப்பு. கார் ஓட்டுறோமோ இல்லையோ, காரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுக்கிறது. ஸோ கஃபிலெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறது. அப்போ தான் நிறைய ஹெல்ப் பண்ணுவாப்புல. ஸோ ஆமாம், நம்மளோட முதலாளி கார் சுத்தமாக இருந்துச்சுன்னா ஸோ நமக்கு தாங்க லக்கு. வந்தாச்சு ரூம் பக்கத்தில், இதுதான் ரூமு. ஸோ எங்கள் முதலாளிட்டு காரை நேற்று தான் தொடச்சி விட்டேன், இன்றைக்கும் துடைக்கணும். ஏன்னா குளிர் வந்துருச்சு, வெயில் அடிக்குதா, சரியான வெயில் அடிக்குது. ஆனால் இருந்தாலும் இப்போ அந்த காற்றடிக்கும் போது நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா என்னோடய ஏரியாக்குள்ளே வெறும் பச்சை பச்சைன்னு இருக்கும். வேப்ப மரம், அடுத்து இலந்தப்பழ மரம், அரச மரம் எல்லாமே இருக்கும். ஓகே கைஸ், இப்போ வாங்க ரூமுக்குள்ளே போய் சாப்பிடுவோம். ஸோ வெங்காயம் வாங்கியிருக்கோம், தயிர் வாங்கியிருக்கோம்ல, இதை வச்சு வெங்காயம் பண்ணுறோம். வெங்காயம் பச்சடி பண்ணுறோம்.
பிரிட்ஜை பார்த்தீங்களா, ரொம்ப சில்லமாக இருக்குதானே. இங்கே எல்லார் வீட்லேயும் இது மாதிரி தான் இருக்கும்.
கைஸ் மேடம் பார்த்தீங்களா இறால் கொடுத்தான்னு சொன்னாங்க, பாருங்க இருக்குது. ஸோ இதுதான். இதில் நான் பாதி எடுத்து பிரியாணி செஞ்சிட்டோம். அடுத்து வேறு என்ன கொடுத்தான்னு கேட்டேன்னா இதெல்லாம் நாங்களே போய் எடுத்துக்கிட்டேன். ஸோ அவங்க எது வேணாலும் எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு உள்ளே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சாச்சு. வாங்க தயிர் வெங்காயம் பண்ணஞ்சு அதை காட்டுறேன்.
ஸோ இந்த பாருங்க, தயிர் வெங்காயம் பனைஞ்சிட்டேன் கொண்டு வந்தாக்கில். நல்லா தயிரை மட்டும் ஊற்றி நல்லா பனைஞ்சி வச்சுருக்குறோம். ஸோ பிரியாணி இந்த இருக்குது. பிரியாணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஒன்றா துறக்கலை தம் போட்டாக்கில் இருக்குது, சூடாக தான் இருக்குது. அது பறக்கும், நல்லா மணக்குதுன்னு நினைக்கிறேன். வரேன். வாவ், வேறு லெவலுங்க கைஸ். இந்த பாருங்க, நம்ம பிரியாணி ஆகுனா அப்படியே எப்படி உருந்து கொட்டுதா இல்லை, இந்த பாருங்க பிரியாணி உருந்து கொட்டுதா. ஸோ தண்ணி நிற்காம செய்கிறது தான் பிரியாணி. இப்போ வாங்க பிரியாணி எடுத்து சாப்பிடுவோம். நேயா சாப்பிட்றோமா? இதுங்க சூப்பரா சூப்பரா. ஆனால் தமிழத்தை எடுப்போம். அவர் படம் பார்த்து இருக்காப்புல சீரியஸாக வச்சுக்கிறோம். நம்மளே எடுத்து வச்சு வெளிநாட்டு வாழ்க்கை ரொம்ப கஷ்டங்க. நாங்களே ஆக்கி நாங்களே திங்கணும் எப்போ பார்த்தாலும். இது வேணா பொழப்பா சொல்லுங்க. சம்பாதிக்கிறதுக்கு வந்தான்னா சம்பாதிக்கிறது மட்டும்தான் வச்சுக்கணும். சோறும் ஆக்கி திங்கணும், ட்ரெஸ்ஸு நாங்களே துவைக்கணும். வேற என்ன வேற என்ன வேற என்ன, அவ்வளோதான். இந்த துணியை மட்டும் எடுத்துக்கிறோம். நீ நீலாம் இப்போ எந்திரிச்சா போஸ்குண்டு பாதி கவர் ஆகிட்டல, கட் பண்ணி விட்டுறேன். ஓகே, தண்ணி தேவை. கைஸ் பிரியாணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. நான் பிரியாணி எடுத்து சாப்பாடு கொட்டி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டை சொல்கிறேன். இந்த பாருங்கள். அடுத்து நாங்கள் இதான் செஞ்சுருக்கோம். எங்களுக்கு மாச்சலாக இருந்துச்சு, அதனால் வேறு எதுவும் பண்ண முடியலை. ஸோ இப்போ பாருங்கள், அள்ளி நல்லா மசாலாங்க. இறால காட்டுறவங்களுக்கு கொட்டுது பெரிய இலை. பிரியாணிக்கெல்லாம் மசாலா வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு பட்டை கிராம்பு இந்த மாதிரிலாம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குமா. இறால் வந்து கொஞ்சம் பெருசாக இல்லைங்க, இது நல்லா இதுகோண்டா இருக்குது.
நான் ஒரு ஆள் மட்டும் ஒரு சாப்பிடலங்க, என் கூட்டாளி இருந்தாங்க. ஓகேங்களா? அப்புறம் கண்ணு வச்சு கூடாதீங்க. வச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் லைட்டாக ஊறுகாய் ஒன்று இருக்குங்க. என்றைக்குமே பிரியாணிக்கு ஊறுகாய் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. ஊறுகாய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நார்த்தங்காய் ஊறுகாய் இந்த பாருங்க, என்ன வடிய வடிய இருக்குதா, அதாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நார்த்தங்காய் ஊறுகாய். வச்சாச்சு. அடுத்து தயிர் வெங்காயம் தால்ச்சா மட்டும் வச்சானா சும்மா அப்படி தாங்க இருக்கும். கெட்டி தயிரால செஞ்ச தயிர் வெங்காயம், வில்லேஜ் குக்கில மாதிரி கல் உப்பே அரைச்ச மசாலா, வேற என்ன தேவை, அவ்வளோதான் கைஸ். இப்போ சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன். இறால காட்டுறேன் பாருங்க, ரொம்ப பொடிசா இருக்குங்க. இந்த பாருங்க, ரொம்ப சின்னமா இருக்கு தானே. ஸோ சுருங்கிருச்சா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல. வாயெல்லாம் எச்சு ஊறுதுங்க. வேற லெவலுங்க, செம்ம டேஸ்ட். வெங்காயத்தை எடுத்து வச்சாக்கல பிரியாணிக்கு ஒரு ருசி கொடுக்குது. இறாலை மட்டும் கொடுத்துமா செம்மையா இருக்குங்க. எல்லாத்தையும் நானே திங்கலாம்னு தோணுது. அப்படியே காரம் சாரம் செம்ம டேஸ்டா இருக்கு. வரப்பு, ஸோ அந்த பட்டை கிராம்போட ஸ்மெல்லு, ஒரு பிரியாணியை கல்யாணத்துல சமைச்சா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்ல இருக்குது. ஸோ நானே செஞ்ச பிரியாணி தான். நீங்களே இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்களா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
காய்ஸ், ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.